ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத்துக்கு வந்து இம்மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சென்னை சென்ட்ரல் மற்றும் எக்மோர் தாம்பரத்துலேருந்து ஹைதராபாத்துக்கு போகக்கூடிய ட்ரெயின் வந்து கிளம்புது. இதில் நண்பர் வந்து ஆல்ரெடி அங்கே அட்மிட் ஆன ஒருத்தர் வந்து போகிறாரு. அவர் கூட நீங்கள் வந்து பயணிக்க விருப்பப்பட்டால் அவர் உங்களுக்கு கைட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவார். அண்ட் அதேமாரி ஆல்ரெடி பெண்கள் டீமும் அங்கே இருக்கிறாங்க. பெண்களும் நீங்கள் இந்த பயணத்தில் வந்து பயணிக்க விருப்பப்பட்டாலும் இணைஞ்சிக்கலாம். நான் வரதுக்கான வாய்ப்பு அமைஞ்சுன்னா கட்டாயம் நானும் வரேன். ஆனால் அட்மிட் ஆக முடியாது, வந்துட்டு மெடிசன்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன். அதுவும் நமக்காக இல்லை, மற்றொரு நண்பருக்காக. நான் வந்து இன்னும் உணவே மருந்துங்கிற வகையில் மட்டும் நம்ம வந்து வீட்டில் காலையில் பச்சிலை வைத்தியம் எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ண கார்போகி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெட் பவுடருங்கிறது அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்கறது வந்து பெஸ்ட்டு ரிசல்ட் தருது. உள்ளுக்கான மெடிசன்ஸ் அப்படிங்கிறது வந்து கேரளா பீப்புளுக்கு 100% ரிசல்ட் வருது. அது எப்படின்னு எனக்கு தெரியல. அங்கே உள்ள கிளைமேட்டாக, இங்கே பெண் சகோதரிகள்லாம் விடாமல் அதை கடைப்பிடிக்கிறாங்களா, பத்தியம் கரெக்டாக இருக்கிறாங்களா என்னங்கிறத பொறுத்து தான் எங்களுக்கான ரிசல்ட்டு கன்வே ஆகுது. நமக்கு வந்து பெரும்பான்மையான ரிசல்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 70% பேர்த்துக்கு நம்ம அங்கே கூப்பிட்டு போனோம்னா ரிசல்ட் வருதுன்னா, ஒரு 30% பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் வரல. ஓகேங்களா? அது நம்ம செய்யக்கூடிய தவறாக தான் இருக்கும் என்னுடைய பாயிண்ட் ஆப்பு. அதில் குறிப்பாக பெண்களுக்கு ஒரு சிலருக்கு பரப்பியே விட்டுருக்குது இந்த ட்ரீட்மெண்ட் முறை. அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம அழைச்சிட்டு போயிட்டு நாளை பின்ன கம்மியாக இருந்தது அதிகமாக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடாது, நம்ம மேலே வருத்தம் கொள்ளக்கூடாது. ஆனால் பெரும்பான்மையாக ரிசல்ட் வருது. ஓகேங்களா? நம்ம எத்தனையோ இடங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அதீதமாக பணம் செலவு பண்ணிடலாம் போய் நம்ம பக்க விளைவுக்கு உள்ளாகிற அளவுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு பற்றி இருப்பாங்க. அதெல்லாம் வராத ரிசல்ட்டு இன்றைக்கி ஒரு குறைந்த ஒரு செலவில், எதுக்குன்னா போக்குவரத்து கட்டணம் கொஞ்சம் அதிகம். இன்னொன்று, நம்ம போன டைமு நம்ம இது வரைக்கும் நான் ஒரு 3 டைம் அட்மிட் ஆகியிருக்கிறேன். ஒரு இந்தாண்ட ஒரு 2 இயர்ஸ் பக்கம் நெருங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நம்ம எல்லாம் பேச ஆரம்பித்து அழைச்சிட்டு போய் மக்கள்லாம் எவ்வளோ பேர்த்து நம்ம தங்க வச்சுருக்குறோங்க. அதில் ஃபஸ்ட் டைம் இந்த பிளட்டை பியூரி பண்ணுறதுக்கான அந்த கஷாயம் ஃப்ரீயாக தந்துட்டாங்க. இப்போ வந்து காஸ்ட் ஆக்கிட்டாங்க, 40 ரூபா ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? அதேமாரி பெட் சார்ஜ் வந்து ஃபுட்டுக்கு பெட்டுக்கு இது ரெண்டும் சேர்த்து ஒரு நாளைக்கு 20 ருபீஸ். 30 நாள் தங்கினா ஃபுட்டுக்கு பெட்டுக்கு மட்டுமே முன்ன வந்து ஒரு 300 ரூபா அந்த தக்கனை, சாரி 600 ரூபா தர மாதிரி இருந்துச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா 40 ரூபா. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 60 ரூபா கணக்கு. அப்போ மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வரும்னா ஒரு 1500 ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ராவாக இப்போ ஆகுது. மெடிசின்ஸ் காஸ்ட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 50 to 50% increase பண்ணிட்டாங்க. முன்ன 300 ரூபாய்க்கு 2 மந்த் மெடிசன்ஸ் இருந்தது, இப்போ 600 ஆயிடுச்சு. அதேமாரி எல்எஃப்டி டெஸ்ட்டு, கேஎஃப்டி டெஸ்ட்டு, அதாவது kidney function test, liver function test, thyroid, sugar, என்ன உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அது எல்லாத்துக்கும் டெஸ்ட்டு வந்து ஒரு 5-6 டெஸ்ட் எடுக்கிற மாதிரி வரும். இதுவுமே அங்கே காஸ்ட் ஏற்றிட்டாங்க. இது நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் முறைக்கு இந்த பெஸ்ட்டு ஸ்கின் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் வரமே இருந்துச்சுன்னா நம்மளை வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த எண்ணுக்கு 8667888140க்கு.
உங்களுக்கு என்ன மாதிரி டெஸ்ட்லாம் எடுக்கணுங்கிறது நான் அனுப்புகிறேன். அது வந்து லோக்கல் ஜிஹெச்சில், உங்கள் மாவட்டத்தில் ஜிஹெச்சில் ஃப்ரீயாக எடுப்பாங்க. நீங்கள் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு சீட்டில் எழுதிக்குங்க. அதை அங்கே கொண்டு போய் காமிச்சு நீங்கள் வந்து அட்மிட் ஆகிக்கலாம். நம்ம அங்கே காசு உங்களுக்கு அதிகமாக செலவாகாது. மெடிசின்ஸ் வாங்கிட்டு வர மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது அட்மிட் ஆகிற மாதிரி இருந்தாலும் சரி, டெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அன்றைக்கே நமக்கு வந்து அட்மிட்டு ப்ளஸ் மெடிசின்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு கூட வந்துடலாம். இல்லை அப்படின்னா ஒரு நாள் நம்ம கம்பல்சரி ஸ்டே பண்ணணும். ஓகேங்களா? ரூம் எடுத்து தங்கி அந்த ரிப்போர்ட்லாம் வந்து மறுபடியும் டாக்டரை பார்த்துட்டு நமக்கு என்ன உடலில் பிரச்சனை தெரிஞ்சு அதுக்கு வந்து ஜென்ரல் மெடிசன்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க 2 மந்த்துக்கு. விட்லிகோக்கான இன்டேக் அவுட்டேக் மெடிசன்ஸ், உள் மருந்து மேல் மருந்து மட்டும் காஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ ஒரு 650 ரூபா பக்கம் ஆகுது. அதை நான் தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா மின்னியை விட இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு 2000 எடுத்துக்கோங்க சேஃப்டிக்கு. ஏன்னா விலைவாசி மாற்றம், மருத்துவத்துடைய விலைப்பட்டியல் மாற்றம் இதுமாரிலாம் இருக்குது. இன்னொன்று, ஒரு மருத்துவமனைக்கு நம்ம மருந்து எடுக்கிறதுக்கு போகிறங்கிற மாரி நினைக்காம அது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக நினச்சி வாங்க. அதுக்கு முடிஞ்சால் கூட ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. தெலுங்கானாவை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம நண்பர்கள் எவ்வளோ பேர் நாங்கள் அங்கே போகும்போது ஒரு சிலர் என்னென்னா திருப்பதிக்கு போயிடுவாங்க. அப்படியே ஒரு கோவிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனோடனே கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போவாங்க. ஒரு சிலர் வந்து அங்கே உள்ள பிளேஸ்லாம் சுற்றி பார்ப்பாங்க. பாகுபலி செட்டப்புக்கெலாம் அங்கே போயிருந்தாங்க. பஸ் வசதி இருக்குது, ட்ரெயின் வசதி இருக்குது, ஃப்ளைட்டு. ஒரு சிலர்லாம் விமானத்தில் தான் வந்து இறங்கி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அதுமாதிரி உங்களுக்கு எந்த ஒரு வசதியாக இருந்தாலும் அதுக்கு நம்ம கைட் பண்ணுவோங்க. எப்படி வரணும் என்ன ஏதுன்னு சொல்லி, எந்த டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கைட் பண்ணுவோங்க. குறிப்பாக பெண்களுக்கான டீம் அங்கே இருக்கிறாங்க ஆல்ரெடி. கவிதா சிஸ்டர், இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி சொன்ன சிஸ்டர் இப்போ அங்கே அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. அவங்க ஃபுல் ஹெல்ப் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. லாங்குவேஜ் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது அங்கே. ஹிந்தி இங்கிலீஷ் இருந்தால் ஓகே, தெலுங்கும் ஓகே. ஆனால் தமிழ் மட்டும் அங்கே இல்லை. தமிழ் சிஸ்டர் ஒரே ஒருத்தர் தான் அங்கே டியூட்டி பார்க்குறாங்க. தமிழ் டாக்டர்ஸ் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. மற்றபடி மலையாளம் இருந்தாலும் அங்கே ட்ராவல் ஆகிக்கலாம். ஏன்னா மலையாள பீப்புள்ஸ் எவ்வளோ பேர் வராங்க, எங்களோட சப்போர்ட்டை பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கே கூட மொழி தெரியலாட்டியும் மலையாளம் நண்பர்களுக்கு வந்து ஹிந்தி கம்பல்சரி தெரியுது. நீங்கள் எங்கள் மூலிமா நமக்கு தேவையான சப்போர்ட் பெற்றுக்கலாம். இருந்தாலும் நம்ம டீம் மெம்பர்ஸ் ஆல்ரெடி அங்கே பெண்களும் இருக்கிறாங்க. இப்போ ஆண் நண்பரும் அங்கே போகிறாரு. அவருக்கு ஆல்ரெடி அனுபவம் 3 டைம், இப்போ 3வது டைமாக அவர் போகிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் கூட நீங்கள் பயணிக்கலாம். நானும் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தால் கம்பல்சரி நானும் வரேன். அப்படி இல்லைன்னா மற்ற நண்பர்களும் அங்கே அட்மிட் ஆனவங்களும் இணைவாங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு உங்கள் மனசு ரிலாக்ஸேஷன் பண்ணுறது தான். ஒரு மன அழுத்தங்கள் குறைக்க அங்கே போய் அட்மிட் ஆக சொல்கிறாங்க. ஓவராக ப்ரெஷர் பிபி இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வந்தால் குறைஞ்சிருது. இன்னொன்று பிளட்டை பியூரி பண்ண, வயிற்று சுத்தம் பண்ண, பத்திய உணவுகள் இருந்து உங்களுக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் வீட்டில் அதை வந்து கடைப்பிடிச்சிக்கலாங்கிறதுனால தான் ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறையை கற்றுக்கிறதுக்காக நம்ம அங்கே அனுப்புகிறோங்க. மற்றபடி மெடிசன்ஸுங்கிறது ஒரு சிலருக்கு ஹீட்டு தரலாம், ஒரு சிலருக்கு ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஆனால் பெரும்பான்மையாக ரிசல்ட் வருது. ஓகேங்களா?
அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மெடிசன்ஸ் ஒரு வேளை உங்களுக்கு சூட் ஆகலைனா கூட காலையில் ஒன்று இரவு ஒன்றுன்னு மாத்திரை கொடுப்பாங்க. பெரிய அளவுக்கு மாத்திரைலாம் இல்லை, சின்ன சின்ன மாத்திரை தான். அதை நைட்டு ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு மற்றபடி காலையில் பச்சிலை வைத்திய முறை உணவே மருந்துங்கக்கூடிய கோட்பாட்டை நம்ம கற்றுக் கொடுப்பாங்க. நீங்கள் அதை கூட பின்பற்றலாம். ஓகேங்களா? இப்போ நான் இன்றைக்கி மெடிசன்ஸ்லாம் எதுவுமே எடுக்கலை. ஓகேங்களா? மற்றபடி இப்போ நாம் ரெடி பண்ணக்கூடிய ஹெர்பல் பொடி வந்து மற்றவர்களுக்கு நம்ம வந்து தரங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சிலே அதை டேரெக்டாக எடுக்கிறேன். அது எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட் ரிசல்ட் தருது. பரவாமல் தடுக்கிறதுல நான் கேரண்டி தர முடியும். அந்த ஹெர்பல் நாங்கள் என்ன ஃபார்முலான்னு நான் சொல்லிடுவேன். நீங்களே பயம் இல்லாமல் அதை எடுத்துக்கலாம். முடிஞ்ச செடிகளை வச்சுக்கிட்டிங்கன்னா நாளை பின்ன என்னாட்டம் பச்சிலை வைத்தியமாக எடுத்துக்கலாம். இப்போ எனக்கெல்லாம் நல்லாவே ஃபுல்லாக வெள்ளையாக இருந்துச்சு. நான் அந்த புகைப்படத்தை இணைக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தது. இப்போ எந்த அளவுக்கு நல்லாவே கருப்பாயிருச்சு. ஓகேங்களா? சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அது ஒரு மாதத்தில் காணாமல் போயிடும். லிப்ஸ்லேயும் உங்களுக்கு நல்லா வெளிச்சத்தில் காமிக்கிறேங்க. லிப்ஸ்லாம் மேலெல்லாம் கருப்பு நல்லா உருவாயிடுச்சு. இங்கேயும் நல்லா ஏறுது பாருங்கள். நல்லாவே முன்ன நல்லா கீழே இருந்துச்சு. இப்போ போய் அப்படின்னா மேலே ஒட்டுது. அந்தளவுக்கு கருப்பு மேலே ஏறிடுச்சு. உதடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெடிஸாக செவந்த மாரி இருக்கும். ஏன்னா நம்ம ரெடி பண்ணக்கூடிய கார்போகி தான். இதை வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுக்கக்கூடிய ரெட் பவுட்ரோ அல்லது உள்ளே கிடக்கூடிய மாத்திரையோ உடச்சி நீங்கள் லிப்ஸுக்கு யூஸ் பண்ணாலும் ரிசல்ட் வருது. அது ஃபேஸ் பண்ணி தான் நம்ம கார்போகி நான் பயன்படுத்தினேன். அது எனக்கு அது வந்து கொஞ்சம் ஹீட்டுங்கனால அலர்ஜி ஆச்சு, புண்ணாச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா வீட்டிலேயே நான் செஞ்சுக்கிட்டேன். கார்போகி வந்து நம்ம ஒரு மூலிகை கலந்து டோஸை குறைச்சி நான் பயன்படுத்தினேன். ஒரு நாள் டு ஒரு நாள் தான் பயன்படுத்துவோம், இல்லைன்னா கொப்பளம் போட்டுரும். இப்போ செவந்து போய் இருக்குது பார்த்தீங்களா? இதை நான் டெய்லியும் போட்டேன்னா புண்ணே ஆயிரும். அது விஸ்கு விஸ்குன்னு இழுக்கும். தீ புண்ணு கொப்பளம் போட்டால் எப்படி இருக்குமோ அதுமாரி ரொம்ப கஷ்டம். அதனால் நான் ஒரு நாள் டு ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு சிலருக்கு பெண்களுக்கு அந்த கார்போகியில் வந்து பீட்ரூட்டு சாறு விட்டு யூஸ் பண்ண சொல்கிறேன். அவங்களுக்கு அது இன்னும் ஒரு சிலருக்கு ரிசல்ட் கொண்டு வந்திருக்குது. மேல் ரீதியாக நம்ம தடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அதை பற்றி கவலையே பட வேண்டாம். எத்தனையோ சீராய்டு ஆயில்மெண்ட்டுக்கு இது வேலை செய்யுது, ரெட் பவுட்ரு வேலை செய்யுது. நம்ம யுனானி ஹாஸ்பிட்டலில் மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய மாத்திரை, உள்ளு குடிக்கக்கூடிய மாத்திரையை உடச்சி தடவுனா கூட குணமாகுது. இப்போ நம்ம கார்போகி ரெடி பண்ணிட்டுங்க, இதுவும் குணமாகுது. மேலே நம்ம வந்து மறைய வைக்கிறதுங்கிறது அதுக்கான எபோட், அதுக்கான பெயின், அந்த இச்சிங்கை நீங்கள் தாங்கணும். இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி வெயிலில் கரெக்டாக நின்றுக்கிட்டு கொஞ்சம் பற்றி இருந்தாவே அது மேல் ரீதியாக குணமாக்கி விடும். அதாவது காணாமல் பண்ணிடும். அலட்சியமாட்டால் மீண்டும் வருது. டென்ஷன் ஆகுனா எனக்கெல்லாம் வந்துடும், பரப்பி விட்டுரும். ஓகேங்களா? கோவப்பட்டால் பரப்பி விட்டுரும். விட்டமின்ஸ் லாஸ் ஆனால் பரப்பி விட்டுரும். ராங் மெடிசன்ஸ் எடுத்தால் பரப்பி விட்டுரும். ஓகேங்களா? நான் அந்த ஆய்வுகளை 10,000 ரூபா மருத்துவம் சார்ந்த ஆய்வுகள் பண்ணி எனக்கு அதிகமாக ஆயிடுச்சு. உடம்பே கெட்டு போச்சு. உடம்பே ஏன்டா தேவையில்லாத ரிஸ்க்கு நான் ட்ரை பண்ணேன்னு நினச்சிட்டேன். நான்வெஜ்ஜும் 6 மந்த் விட்டு அதனாலையும் ஃபுல்லாக பேக் பெயின், போதிய அளவுக்கு கால்சியம் இல்லை. முட்டை, பால், நான்வெஜ் எல்லாம் விட்டு கால்சியம் சத்து இல்லாமல் எலும்பு பாதிச்சிருச்சு. அதனால் நானாக இப்போ கண்ட மேனிக்கு சாப்பிட்றேன். ஓகேங்களா? அதுக்காக ஆகாததையே வேலை பொழப்பாக நான் எடுத்துக்கிட்டு சாப்பிட்றது கிடையாது. வெளியே போகிறேன். இப்போ நான் வெளி உணவுகள் சாப்பிட்ற சுச்சுவேஷன் வருதுன்னா அதில் வந்து நான் சாப்பிட்டுக்குவேன், எந்த பயமும் கிடையாது. வீட்டில் ஓரளவுக்கு பத்தியம் இருக்குது. ஏன்னா வீட்டில் ஓவராக ஆகாரத்தையே சாப்பிட்டாலும் பரப்பி விட்டுரும். ஆனால் மின்னிய பத்தியத்தை கம்பேர் பண்ணும்போது 50% இப்போ பத்தியம் இல்லை. நான் அப்படி இருந்து எனக்கு ரிசல்ட் வருது அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் முதன்மை காரணம். ரெண்டாவது super food, happy life style. அடுத்தது அவாய்ட் ஃபுட்டு. மெடிசன்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டு வைத்தியமாக அமைச்சிக்கணும். ஓகேங்களா? ஆனால் எனக்கு ஒரு இன்னொரு ப்ளஸ் அண்ட் 2 மைனஸ் இருக்குது. இப்போ ஏஜ் வந்து 38 கடந்துருச்சு. பார்த்தா அப்படி தெரியாது நமக்கு 38 வயசான்னு சொல்லி. ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் என்னென்னா, முடிகள் எனக்கு அதிகமாக நரைக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? venpulli வந்த இடமாகட்டும் வராத இடமாகட்டும் முடிகள் ஃபுல்லாக நரைக்க ஆரம்பிக்குது. முடிக்கும் தோலுக்கும் ஒரே மாரி சத்து தான், மெலனின் சத்து தான் தேவை. ஒரு பக்கம் venpulli கூட கண்ட்ரோல் படுத்தினாலும் முடி நரைக்கிறதை என்னால் கண்ட்ரோல் படுத்த முடியல. அது பாட்டுக்கு மீசை, தாடி, தலைமுடி எல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிச்சு. venpulli இருக்கிற இடம் இல்லாத இடம் ப்ளஸ் venpulli வரக்கூடிய இடங்களில் கூட அந்த முடிகள் நரைக்கிறத வச்சு என்னால் வெரிஃபை பண்ண முடியுது. ஒரு பக்கம் நம்ம மேல் மருத்துவம் எனக்கு ஃபாஸ்ட் ரிசல்ட் வருது, மறுபக்கம் சூப்பர் ஃபுட்டு ஸ்லோ ரிசல்ட் வருது, பச்சிலை வைத்தியம். ஓகேங்களா? ஆனால் மருத்துவமும் நமக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கொண்டு வந்துடலாம். மருத்துவம் 100% குணமாக்க இன்னும் கண்டுபிடிக்கல. இப்போ நம்ம சொல்லக்கூடியது கூட ஆராய்ச்சி மருத்துவமனை தான். ஆனால் மற்ற ப்ரைவேட்ஸு, மற்ற சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, அலோபதி இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நமக்கு இது பெஸ்ட்டு யுனானி. ஓகேங்களா? Safe medicines, low cost medicines, ப்ராப்பராக பரிசோதனை செஞ்சு நமக்கான சப்போர்ட் கொடுக்குறாங்க. இதுதான். இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது ரொம்ப நாள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. கேரளா பீப்புள் எவ்வளோ எவ்வளோ பேர் இதை வந்து பயன்படுத்தி பயன் கண்டிருக்கிறாங்க. ஏதோ இருக்கிற காலங்கள் ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு நம்ம வந்து இது இல்லாமல் குறைச்சிக்கிட்டு ஹாப்பியாக வாழ்ந்துக்கலாம். அதன் பிறகு அது ஓகே, நம்ம அது வரைக்கும் உயிரோடு இருப்பாங்களாங்கிறதே தெரியல. ஏன்னா இன்றைக்கி காலம், வாழ்க்கை சூழ்நிலை எல்லாமே மாறிடுச்சு. ஆயிலே 60 தான் இன்றைக்கி. ஒரு சில 80% 50% மனிதர்களுக்கு ஆயிலே 60 தான். அதனால் நம்ம வந்து பிற்காலத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரு 10 ஆண்டு உங்களுக்கு இது பரவிடாமல் தடுத்து இருக்கிறத குறைச்சி இன்பமாக வாழ்ந்துட்டாவே நல்லது தானே. அதுக்கான முயற்சி நிச்சயம் நம்மளுடைய NGO தரப்பில் நான் தர தயாராக இருக்கிறேன். நான் அப்படி தான் வந்து ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டேன். ஒரு 5 ஆண்டு காலம் அறிவு கெட்டுத்தனமாக அங்கேயும் போயிட்டு பணம் இழந்து பக்க விளைவுக்கு உள்ளாகி venpulli பரப்பி விட்டுருந்தாலும் கூட அதன் பிறகு நான் உண்ணும் உணவே மருந்துங்கிற வகையில் என்னை நான் குணமாக்கிக்கிட்டேன். இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டேன், அதிகமாக இருந்த white patches ஐ. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எப்போ கிளம்பலாம், என்ன ஏதுங்கிறது, எவ்வளோ காஸ்ட் ஆகும், என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு வரணும் எல்லாமே நம்ம சொல்லிடுவோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.